ஓம் சரவணபவாய.
ஓம் முருகா சரணம். நாம் இப்பொழுது பார்த்து கொண்டிருப்பது காணிப்பாக்கம் சுயம்பு வரசக்தி விநாயகர் ஆலயத்தின் அருகில் உள்ள மணிகண்டேஸ்வரர் ஆலயம். இந்த ஆலயத்தில் சிவபெருமான் மணிகண்டேஸ்வரராக அருள்பாலிக்கின்றார். மற்றும் விநாயகரின் பல ரூபங்கள் சிலைகளாக இங்கு அமைத்துள்ளனர். மிக அழகாக பார்ப்பதற்கு மிக சிறந்த இடமாக அமைந்துள்ளது. இந்த கொடிமரத்தின் முன்னே நந்தி பெரிய நந்தியாகவும் கொடிமரம் கல்லில் செதுக்கப்பட்டதாகவும் அமைந்துள்ளது. இந்த மணிகண்டேஸ்வரர் ஆலயம் சித்தூரிலிருந்து 13 கிலோமீட்டர் தொலைவில் காணிப்பாக்கம் என்ற கிராமத்தில் அமைந்துள்ளது. இந்த ஆலயத்தின் முக்கிய சிறப்பு என்னவென்றால் ராகு கேது பரிகார ஸ்தலமாக விளங்குகின்றது. இந்த திருத்தலமே ராகு கேது ஒன்றாக இணைந்து அருள்பாலிக்கும் இடமாக இந்த இடம் அமையப்பெற்றுள்ளது. ராகுவும் கேதும் ஒரே இடத்தில் நின்று அருள்பாலிப்பது இந்த இடமே. இது தல விருட்சமாக இந்த விருட்சம் அமையப்பெற்றுள்ளது. மற்றும் ராகு கேது தோஷம் உள்ளவர்கள் இந்த இடத்தில் வந்து பரிகாரங்கள் செய்து கொள்கிறார்கள். ஜாதகத்திலும் புராணத்திலும் சொல்லுவார்கள், ராகுவை போல் கொடுப்பாரில்லை, கேதுவை போல் கெடுப்பாரில்லை என்று சொல்வார்கள். கேது ஞானக்காரனாக விளங்குகின்றார். ராகு செல்வம் அளிப்பவராக விளங்குகின்றார். அதனால் ராகுவும் கேதுவும் சரியான இடத்தில் இருக்கும்போதே இப்படிப்பட்ட செயல்கள் ஒவ்வொரு மனித குலத்திற்கும் கிடைக்கப்பெறுகிறது. இடம் சரியான இடத்தில் இல்லாவிட்டால் அவர்களால் செல்வமும் கிடைக்காது, ஞானமும் கிடைக்காது என்பதால் ராகு தோஷ நிவர்த்தி செய்வதற்காக காளாஸ்திரி செல்கிறார்கள். அதேபோல் இந்த இடத்தில் காணிப்பாக்கத்தில் ராகு கேது தோஷ நிவர்த்திக்காக இந்த இடம் சிறப்புற்ற இடமாக அமையப்பெற்றுள்ளது. இங்கு என்ன சிறப்பு என்றால் சிவன் பார்வதி குடும்பத்துடனும் மற்றும் விநாயகர் பல ரூபங்களிலும் மற்றும் மணிகண்டேஸ்வரர் அருளாலும் இங்கு தோஷ நிவர்த்திக்கு சிறந்த இடமாக ஒரு பூந்தோட்டம் போல் அமைக்கப்பெற்று மணிகண்டேஸ்வரர் ஆலயத்தில் இப்படி ஒரு தோஷத்தை நிவர்த்தி செய்யும் இடமாக அனைவரும் வந்து ராகு கேது பரிகார ஸ்தலம் போல் இங்கு எல்லாமே செய்து கொண்டிருக்கிறார்கள். நாமும் நேரம் கிடைக்கும் நேரத்தில் அந்த இடத்துக்கு சென்று மணிகண்டேஸ்வரரின் அருளை பெற்று ராகு கேது தோஷம் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் அவர்களுடைய அருளாசியை பெற்று நாம் வாழ்வில் சிறப்புற்று வாழ்வோமாக. ஓம் நம சிவாய, சிவாய நம. முருகனின் மகன் ரவி முருகன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, சக்திவேல் முருகனுக்கு அரோகரா, பொன்னைய சிவசக்தி பாலனுக்கு அரோகரா. ஓம் முருகா சரணம், ஓம் முருகா சரணம், ஓம் முருகா சரணம் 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 சரணமே.